THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. உங்களுக்கு தெரியும், கத்தார் மேல இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தி முடிச்சிருக்கு 9ஆம் தேதி. இந்த தாக்குதல் கத்தாருடைய நெத்தி பொட்டில் அடித்த தாக்குதல், அதோடைய தலையில அடித்த தாக்குதல், அதனுடைய இதயத்தில் அடித்த தாக்குதல், அதனுடைய மைய பகுதியில் அடித்த தாக்குதல், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா தாக்குதல் நடத்தப்பட்ட இடம் கத்தாருடைய தலைநகரான தோஹால. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதை மிக நிச்சயமா கத்தார் எதிர்பார்த்திருக்காது. காரணம் என்னன்னா, மத்திய கிழக்குடைய ஒரு சமாதான புறா, சமாதான தூதர் அப்படின்னு வர்ணிக்கப்படக்கூடிய ஒரு தேசம்தான் கத்தார். உலகத்துல எந்த நாட்டுல ரெண்டு தரப்புக்கு இடையில பிரச்சனை ஏற்பட்டாலும், குறிப்பா முஸ்லீம் நாடுகள்ல, மத்திய கிழக்கு நாடுகள்ல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனடியாக அதை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக கத்தார் வந்து முன்னணியில நின்று செயல்படும் அப்படிங்கிறது உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இஸ்ரேலுக்கு கூட கத்தார் பலமுறை உதவி செஞ்சிருக்கு, ஹமாஸோட மத்தியஸ்தம் செஞ்சு வச்சிருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு நாட்டை வந்து இஸ்ரேல் வந்து தாக்கும் அப்படின்னு மிக நிச்சயமா கத்தார் வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த தாக்குதல் நடக்கும் பொழுது கூட சமாதான செயல்பாட்டுல கத்தார் வந்து ரெண்டு தரப்புக்கும் இடையில ஈடுபட்டுக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த கத்தாருடைய மத்தியஸ்த பணிகள்ல இஸ்ரேலும் பல முறை வந்து பயன்படுத்திக்கிட்டு பலனடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா திடீர்னு இஸ்ரேல் இப்படி ஒரு தாக்குதலை நடத்தி முடிச்சிருக்கு. இதுக்கு வந்து இஸ்ரேல் அந்த பிரதமர் நெதன்யாகு அவர்கள் சொன்ன காரணம் என்னன்னா, அங்க வந்து ஹமாஸ் தலைவர்கள் இருக்காங்க, ஹமாஸ் அலுவலகம் இருக்கு, அதனால நாங்க வந்து அது மேல தாக்குதல் செஞ்சோம் அப்படின்னு வந்து அவங்க பதில் சொல்றாங்க. இத்தனை ஆண்டு காலமாக அந்த கத்தார்ல வந்து ஹமாஸ் தலைவர்கள் இருக்காங்க, அங்க ஹமாஸுடைய அலுவலகம் இருக்கு, அதை பயன்படுத்தி அங்க பேச்சுவார்த்தையும் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில இப்பொழுது அதையே ஒரு குற்றச்சாட்டா இஸ்ரேல் கொண்டு வந்து நிறுத்துது அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வேலை நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. அந்த செய்தி என்ன அப்படின்னா, இஸ்ரேல் காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க போகிறது அப்படின்னு இஸ்ரேலே வந்து ரொம்பவும் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. நெதன்யாகு காசாவை முழுமையா நாங்க எங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வருவோம் அப்படிங்கிறத அது ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே அவர் சொல்லிட்டாரு. இனி பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு நாடு, ஒரு பேரு எதுவுமே இருக்காது, முழுக்க முழுக்க இஸ்ரேல் தான், நாங்க எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றுறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அவர் வந்து பகிரங்கமாவே பிரகடனம் செய்திருக்கிறார். அப்ப அந்த அடிப்படையில காசா முழுமையாக இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொன்னாக்கா ஹமாஸில் இருக்கக்கூடிய கடைசி நபர் வரை கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய ஒரு நோக்கமா இருக்கு. இதுல ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தோஹால வந்து அவங்க தாக்குதல் நடத்தும் பொழுது ஒரு ஹமாஸ் தலைவர்கள் கூட கொல்லப்படலை. அப்ப அவங்க என்ன அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் தரப்புல நாங்க மறுபடியும் தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப மத்திய கிழக்கு முழுக்க மிகப்பெரிய பரபரப்பு வந்து நிலவுது, பதட்டம் நிலவுது. அந்த பதட்டம் துருக்கி வரைக்கும் இருக்கு. என்ன காரணம்னா, மத்திய கிழக்கு நாடுகள்ல பரவலான முறையில ஹமாஸ் தலைவர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பல நாடுகள்ல அவர்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த இடங்கள் எல்லாமே மிக நிச்சயமாக தாக்குதலுக்கு உள்ளாக போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மிக தெளிவாகவே தெரிகிறது. அப்படிங்கிறதுனால மத்திய கிழக்கு நாடுகள்ல பெரும் பரபரப்பு உண்டாகி இருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு நடந்ததா, தெரியாம நடந்ததா, அல்லது அனுமதி வாங்கினாங்களா வாங்கலையா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இஸ்ரேல் தரப்புல ஒரு தெளிவான ஒரு விஷயத்த சொல்றாங்க, நாங்க எங்களுடைய தாக்குதலை அமெரிக்காவுக்கு முன்பே தெரிவித்து விட்டோம் அப்படின்னு. ஆனால் அமெரிக்கா இதை வந்து பகிரங்கமா அவங்களால ஒத்துக்கொள்ள முடியல. அதாவது இஸ்ரேலுடைய இந்த அபிஷியலான அறிவிப்பை அமெரிக்காவால ஏற்றுக்கொள்ளவும் முடியல, நிராகரிக்கவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படி ஒரு சூழ்நிலையில அமெரிக்கா வந்து தற்பொழுது மாட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியுது. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில ஒரு தாக்குதல் நடந்தது. அது போரா மாறக்கூடிய அபாயமா இருந்தது. தினமும் மாலை நேரங்கள்ல இரு நாட்டு படைகளும் மோதி கொண்ட பொழுது திடீர்னு வந்து இந்த தாக்குதல் வந்து நிறுத்தப்படுகிறது அப்படின்னு அறிவிப்பு வந்தது. அதுக்கப்புறம் ட்ரம்ப் இந்த தாக்குதல் நிறுத்தப்பட்டதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொன்னார். இதுவரைக்கும் 50 முறைக்கும் அதிகமாக நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு வெளிப்படையாக பகிரங்கமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடிந்த ட்ரம்பால் கத்தார் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் எங்களுக்கு தெரிந்துதான் நடந்தது, எங்களுடைய அனுமதியோடு தான் நடந்தது அப்படின்னு அவங்களால சொல்ல முடியவில்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம இந்த இடத்துல யோசிக்க தோணுது. இஸ்ரேல், யூதர்கள், டீப் ஸ்டேட், இதையெல்லாம் நம்ம இந்த நேரத்துல எடுக்க வேண்டியதா இருக்கு. இலுமினாட்டி, சீக்ரெட் சொசைட்டி, இதையெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் கொஞ்சம் தோண்ட வேண்டியதா இருக்கு. அடிப்படையில ட்ரம்ப் வந்து டீப் ஸ்டேட்டுக்கு எதிரானவர். இது போக முழு அளவிலான போருக்கு கூட அவர் எதிரானவர். இந்த அமெரிக்க அதிபரா அவர் வர்றதுக்கு முன்னாடி அவர் பிரச்சாரங்கள்ல ஈடுபடும் பொழுது அவர் இந்த ஃபெமினிசத்துக்கு எதிரான மிகப்பெரிய அளவுல முழக்கங்களை வச்சார். தவிர ஃபெமினிசம் தொடர்பான சட்டங்கள் வந்து அமெரிக்கால இருந்து இயற்றப்படாது அப்படிங்கிற மாதிரியான உறுதிமொழி அவர் கொடுத்ததை பார்த்தோம். இது போக வானவியல்காரர்களுக்கு எதிரான எதிர்ப்பையும் அவர் வந்து காட்டிக்கிட்டு வந்தார். அவர் வந்த உடனேயே நம்ம பார்த்தோம், வானவில் அப்படிங்கிற அந்த ஒரு குரூப்புக்கு எதிரான ஒரு தடையை வந்து அவர் விதிச்சிட்டார். இப்ப இந்த இடத்துல ஆண் ஒரு ஆணை திருமணம் செய்யவோ ஒரு பெண் ஒரு பெண்ணை திருமணம் செய்யவோ முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் அங்க உருவாயிருச்சு. இது போக ஒரு ஆண் பெண்ணா ஆபரேஷன் பண்ணிக்கிறது, ஒரு பெண் ஆணா தன் நினைச்சுக்கிறது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்க தடைக்கு உள்ளாகிறத நம்ம வந்து பாக்குறோம். அப்ப இந்த அடிப்படையில் இவர் டீப் ஸ்டேட்டுக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவி வந்தது. அது உண்மையும் கூட. ஆனா இந்த நிலையில அந்த பிரச்சாரத்துல ட்ரம்ப் ஈடுபடும் போது அவர் மீது ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அது உண்மையிலே ஒரு மிரட்டலாக தான் நடத்தப்பட்டது அப்படின்னு வைங்களேன். அப்ப இந்த இடத்தை நாம பார்க்கும் பொழுது அந்த ட்ரம்ப் வந்து இங்க மிரட்டப்படுகிறார் அப்படின்னு வந்து சில பேர் வந்து பேசினாங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம். இப்ப நாம இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறோம், கத்தார் விஷயம். இந்த கத்தார் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் அது ஏன் அனுமதி வாங்கி தான் நடத்தினாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சுதான் நடந்தது அப்படின்னு ட்ரம்பால இங்கே வெளிப்படையா தெளிவா பேச முடியல. அப்ப இதை வந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம இதை எப்படி புரிஞ்சு கொள்றது அப்படின்னு சொன்னா, இந்த கத்தார் தாக்குதலுக்கு அப்புறம் அமெரிக்கால ஒரு முக்கியமான படுகொலை ஒண்ணு நடந்தது. சார்லி கிரிக் இவர் படுகொலை செய்யப்பட்டார். இவர் எப்படிப்பட்டவர்ங்கிறது நமக்கு தெரியும். தீவிரமான வலதுசாரி சிந்தனை கொண்டவர், ஒரு நல்ல கிறிஸ்தவராக தன்னை நிலைநிறுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தவர். இப்படி இருந்த இவர்கிட்ட அந்த முஸ்லிம்களுக்கு எதிரான சிந்தனையும், இஸ்லாம் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு வெறுப்புக்குரிய மார்க்கம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையும் அவருக்குள்ள இருந்துகிட்டு இருந்தது. ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் வந்து எப்படிப்பட்டவரா கொஞ்சம் கொஞ்சமா தன்னை மாத்திக்க ஆரம்பிச்சிருந்தார் அப்படின்னு அவருடைய பேச்சுக்களை பார்த்தா தெரியுது. அவர் வந்து இஸ்ரேலுடைய அந்த கீழறுப்பு வேலைகள், அமெரிக்க லாபிகள் அமெரிக்காவில் செய்யக்கூடிய அந்த கீழறுப்பு வேலைகள், இந்த சதி வேலைகள், இது எல்லாத்தையும் கடைசி நாட்கள்ல அவர் பேச ஆரம்பிச்சிருந்தாருங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இப்படி பேசின ஒருத்தர் திடீர்னு படுகொலை செய்யப்படுகிறார். அவர் ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமானவர், அமெரிக்கால ரொம்பவும் பிரபலமானவர். அவருடைய பேச்சுக்கு மக்கள் செவி சாய்த்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு வந்து அங்க இருந்தது. அப்படிப்பட்ட ஒருத்தர், அதிபருடைய மிகவும் நெருக்கமானவர், அங்க வந்து கொல்லப்படுகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்தில் ட்ரம்புக்கான ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது அப்படின்னு தான் நாம பார்க்கிறோம். கண்டிப்பா அப்படிதான் பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த கொலையை கண்டிப்பா இஸ்ரேல் தான் செஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பல பேர் வந்து இன்னைக்கு பேச ஆரம்பிக்கும் பொழுது இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகுகிட்டயே வந்து கேட்கறாங்க, இந்த சார்லி கிரீக்கை வந்து கொன்னது வந்து இஸ்ரேல் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா, நாங்க தான் கொன்னோம்னு சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்க இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இல்லை, இப்படி எல்லாம் பேசுறது வந்து ரொம்பவும் அவமானகரமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அவர் முஸ்லிம்கள் மேல பழி போடுறாரு. சரி போடட்டும், அது உண்மையா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இங்க என்ன நடந்தது அப்படின்னா, இந்த சார்லி கிரீக்கை கொன்னவர் கடைசியில அவங்களுடைய பெற்றோர்களாலேயே காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுகிறார். அவர் நமக்கு தெரிஞ்சு முஸ்லீம் கிடையாது. அப்ப எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் மாதிரி இங்க நெதன்யாகு சொன்னதுக்கான காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, அவர் பொய் சொல்றார். ஏன் பொய் சொல்லணும்? உண்மையை சொன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு சமுதாயத்து மேலேயே பழி போடுறதுக்கு ஒரு நாட்டுடைய தலைவர் தயாராகிறார் அப்படின்னா உண்மையில அது அவர்தான் செஞ்சிருக்கிறார், அவர்களுடைய குழுதான் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலையில் அமெரிக்காவில் யார் இருந்தாலும் அவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அறிவிப்பதற்காக, முக்கிய நபர்களுக்கு அறிவிப்பதற்காக இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கிறோம். இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜான் எஃப் கென்னடி அவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார், உங்களுக்கே தெரியும். அவரும் அவர் இறக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்ம வந்து நமக்காக வேலை செய்யல, நம்ம நாட்டுக்காக வேலை செய்யல, சில பேருக்காக வேலை செய்யறோம், சில குழுக்களுக்காக வேலை செய்யறோம், அவங்களுடைய சுயநலத்துக்காக நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மக்கள் மன்றத்துல நம்ம வைக்கணும், மக்களுக்கு சில உண்மைகளை சொல்லணும், நான் கண்டிப்பா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். சுட்டுக் கொல்லப்பட்டார். இப்ப இந்த சார்லி கிரிக். அப்ப இது ஒரு ட்ரம்புக்கான ஒரு மிரட்டலாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்ப இதன் காரணமாக இங்க ட்ரம்ப் வாயை திறக்கல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பார்வையா இருக்கு. ட்ரம்பால இப்ப மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல அப்படிங்கிற ஒரு நிலை அங்க நிலவி கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே வலிமையான செல்வாக்கான ஒரு தலைவர் தற்பொழுது மௌனம் காக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இல்ல ட்ரம்ப் வந்து மிக நிச்சயமா மிரட்டப்படவில்லை அப்படின்னு நம்ம யாராவது நினைச்சோம்னா நம்ம இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது இல்லையா இயற்கையாவே. என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ ட்ரம்ப் வந்து மிரட்டப்படலை அப்படின்னா ட்ரம்ப்புடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அதிரடியா இருக்கும். அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்? வெளிப்படையானதா இருக்கும். ஏன் இந்த விஷயத்துல மட்டும் அவரால் வந்து வாய் திறக்க முடியலங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? இந்தியாங்கிறது ஒரு பெரிய நாடு, மக்கள் செல்வம் நிறைஞ்ச ஒரு நாடு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் செல்வத்தை நம்பிதான் அமெரிக்காவே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுறது உண்டு. ஏன்னா அமெரிக்காவுக்கு அதிகமான வேலை வாய்ப்புக்கு வந்து அங்க இளைஞர்கள் கிடைக்காதப்ப அவங்களுடைய இடத்த வந்து நம்ம இளைஞர்கள் நிரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதையெல்லாம் தூக்கி போட்ட ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நான் தான் நின்னேன், நான் தான் சமாதான புறாவை பறக்க விட்டேன்னு கிட்டத்தட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு இன்னி வரைக்கும். நம்மளுடைய பிரதமர் வாயை திறக்கலை இது சம்பந்தமா, உள்துறை அமைச்சகமும் வாயை திறக்கலை. ஆனா ட்ரம்ப் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கார். இப்ப கத்தாருக்கும் இஸ்ரேலுக்குமான இந்த பதட்டமான சூழ்நிலையில ட்ரம்பால வாயை திறக்க முடியல அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக நாம இந்த கனெக்டிங் the dot அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை தான் இந்த இடத்துல கொண்டு வர வேண்டியதா இருக்குது. அதாவது ட்ரம்ப் பிரச்சாரத்தின் போது சுடப்பட்டார். இப்ப அவருடைய நண்பர் இஸ்ரேலுக்கு எதிரான சில கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அவர் கொல்லப்படுகிறார் அப்படின்னு சொல்லப்படும் போது, அதுவும் கத்தாரு தாக்குதலுக்கு அப்புறமாக இது நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இதை நாம வந்து லேசாக எடுத்துக்கொண்டு போக முடியாதுங்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். சரி, இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாரு இது விஷயமா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ட்ரம்ப் வந்து இதை ஏத்துக்கல அப்படின்னு சொன்னாலும் இஸ்ரேலுக்கான ஆதரவு தொடரும் அப்படின்னு அமெரிக்கா அரசாங்கம் அபிஷியலாக அறிவிக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். இஸ்ரேலை என்னைக்கும் அமெரிக்கா விட்டு கொடுக்காது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல அமெரிக்கா உறுதிபட தெரிவிக்கிறது. சரி, இந்த தாக்குதலுக்கு அப்புறம் கத்தாரின் செயல்பாடு எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கத்தார் இதுவரைக்கும் சமாதான பாதையில் அமைதியான பாதையில் போய் கொண்டிருந்தது. ஆனா இப்ப சில அதிரடியான விஷயங்களை கத்தார் செய்கிறது அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு அதிகாரப்பூர்வமாவே வருது. இன்னும் சொல்ல போனா கத்தார் ராணுவ தளம் தற்பொழுது சுறுசுறுப்பாக இருக்கிறது. கத்தார் வந்து பொதுவா தன்னுடைய ராணுவ வலிமையை வந்து வெளியே காட்டாது. ராணுவ வலிமை இருக்குதான்னு யாரும் கேட்கக்கூடாது. ஆனால் தன்னுடைய அந்த ராணுவ பயிற்சியெல்லாம் வந்து கத்தார் வந்து அபிஷியலா பெருசா வெளியிட்டதெல்லாம் கிடையாது. ஆனா இந்த தாக்குதலுக்கு பிறகு கத்தாருடைய ராணுவம் தன்னுடைய பயிற்சி தளங்களை அது வெளிக்காட்டுகிறது. வீரர்களுடைய அந்த கடினமான பயிற்சிகளை தற்பொழுது வீடியோவா அவங்க வெளியிட்டு வர்றாங்க. இது போக கத்தார் ராணுவம் என்ன அபிஷியலா அவங்க சொல்றாங்க அப்படின்னா, மிக நிச்சயமாக பதிலடி நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ரீதியில சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கத்தாருடைய பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மிக நிச்சயமாக இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த பதிலடி ராணுவ ரீதியாக இருக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வெளிப்படையா சொல்லணும்னா கத்தார் இன்னும் தீர்க்கமா சொல்லல. எங்களுடைய நட்பு நாடுகளோட கலந்து ஆலோசிச்சு நாங்க வந்து பதிலடி கொடுப்போம்னு சொல்றாங்க. ராஜ்ய நடவடிக்கை மிக நிச்சயமா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனா அது இஸ்ரேலை ஒன்றும் செய்யாது. ஆனால் கத்தாரை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இஸ்ரேல் மீதான பார்வை மாறுகிறது. தற்போது இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இஸ்ரேல் வந்து துணிஞ்சு இப்ப கத்தார் அடிச்சிருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மிக நிச்சயமாக அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லா ஹமாஸ் தலைவர்களையும் நாங்கள் தாக்குவோம் அப்படிங்கிற செய்திக்குள்ள என்ன இன்னொரு விஷயம் இருக்குதுன்னா, மற்ற எல்லா நாடுகளையும் நாங்க தாக்க போறோம் அப்படின்னு தான் அர்த்தம் இந்த இடத்துல. அப்ப இந்த அடிப்படையில மற்ற அரபு நாடுகள், குறிப்பா அந்த GCC நாடுகளும் தற்பொழுது பதட்டத்துக்குள்ளாகி இருக்கிறது. இப்ப அவங்க வந்து இந்த கூட்டமைப்பு மாநாட்டை வந்து கூட்டுறாங்க. இந்த இடத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. நம்ம இஸ்ரேலுடைய செயல்பாடை கூர்ந்து பார்க்கும் பொழுது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய போரை மத்திய கிழக்குல எதிர்பார்க்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா உணர்றோம். காரணம் என்ன அப்படின்னா, அந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த அகண்ட இஸ்ரேலுக்கான வேலையை இஸ்ரேல் தொடங்கிவிட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஏன்னா நெதன்யாகுவே இதை அபிஷியலா போன மாதம் தான் அறிவிச்சார். அந்த கிரேட்டர் இஸ்ரேல்ங்கிறது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அதை நாங்கள் கண்டிப்பா நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவர் அறிவிச்சார். பல நாடுகள் இதுக்கு கண்டனமும் தெரிவிச்சது. ஆனா அதை நோக்கி அவங்க போறாங்க. இப்ப கத்தாரை தாக்குறதன் மூலியமா ஒரு பெரிய பின்விளைவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு தெரியும். தெரிந்தும் இதை செய்திருக்கிறார்கள் அப்படின்னா அந்த பின்விளைவை தான் இஸ்ரேல் வந்து எதிர்பார்க்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். இது போக என்னுடைய கணிப்புப்படி இஸ்ரேல் GCC நாடுகள்ல ஏதாவது ஒரு நாட்டின் மீது ஒரு தாக்குதலை நடத்தும் அப்படின்னு தான் நாம வந்து கணிக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அதுவும் குறிப்பா ஒரு நாடு மேல அது தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது எந்த நாடா இருக்கும்னா நம்மளுடைய கணிப்புப்படி பஹ்ரைனா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. GCCங்கிறது அந்த பூர்வ அரபு நாடுகள், 6 அரபு நாடுகள். அப்ப இந்த அரபு நாட்டுல பஹ்ரைனை ஏன் இவங்க வந்து தாக்கணும் அப்படின்னு பார்த்தா, பஹ்ரைன்ல இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ் வந்து இந்த ஹவுத்திகள் ஏமன்ல இருந்து தாக்குதலை தொடங்கும் பொழுது, ஈராக்கிலிருந்து ஈராக் ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதலை தொடுக்கும் பொழுது கூடவே பஹ்ரைனும் இந்த போர்ல நாங்க கலந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த பஹ்ரைன்ல இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் வந்து அவங்களும் ஒரே ஒரு முறை தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் பஹ்ரைனுடைய அரசு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் அதை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணாங்க. அப்ப இந்த அடிப்படையில் இதை காரணமாக வைத்து மிக நிச்சயமாக இஸ்ரேல் பஹ்ரைன் மீது தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினால் இஸ்ரேல் மத்திய கிழக்கில் பெரிய போரை விரும்புகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த போர் மிக நிச்சயமாக தீவிரப்படுத்தப்பட்டு அந்த அகண்ட இஸ்ரேலுக்கான வாசலை அது கொண்டு வர பார்க்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகிறதுன்னு. இறைவன் நாடினா நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.